இந்த மூலிகையினுடைய பூக்கள் ரொம்ப அழகாக தான் இருக்குது, ஆனால் கொஞ்சம் ஆபத்தும் இருக்குது. ஆமாங்க, இந்த மூலிகையை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது எப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அலசல், நான் உங்கள் நல்லசாமி. இப்போ நம்ம பார்க்குறது மூலிகை நம்பர் முந்நூற்றி நாலு. மூலிகையினுடைய பெயர் காகதுண்டி. இதனுடைய அறிவியல் பெயர் மற்றும் குடும்ப வகைகளை வீடியோவில் கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக. இந்த மூலிகையினுடைய வேறு பெயர்கள் பார்த்தோம்னா குருதிப்பூ, இரத்த மலர், காகதுண்டி அப்படின்னு தமிழில் சில பெயர்கள் இருக்குது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, குருதிப்பூ அப்படின்னு நம்ம ஏற்கனவே அலசல்ல பார்த்த செங்காந்தல் மலர் என்று சொல்லக்கூடிய கண்வழி கிழங்கினுடைய பூவையும் சொல்லுவாங்க. அதுக்கு இந்த பெயர் உண்டு. இந்த குருதிப்பூ அப்படின்னு பெயர் வந்ததுக்கு காரணம் வந்து இந்த பூக்களுடைய நிறம் வந்து சுத்தமான ரத்தத்தினுடைய நிறத்தை ஒத்துள்ளது. சிவப்பாக இருக்கிறதுனால இதுக்கு குருதிப்பூ அப்படின்னு பெயர் வந்தது. இது ஆங்கிலத்தில் blood flower, tropical milkweed, cotten bush, Mexican butterfly weed, redhead, scarlet milkweed அப்படின்னு சில பெயர்களும் ஆங்கிலத்தில் சொல்லி அழைப்பாங்க. இதனுடைய வகைகள்னு பார்த்தோம்னா இதனுடைய குடும்ப வகையில் மொத்தம் நூற்றி ஐம்பது வகைகளுக்கு மேலே உலகம் முழுவதும் இருக்குது. இதனுடைய இனம்னு பார்த்தோம்னா இது நாம் ஏற்கனவே அலசல்ல பார்த்த எருக்கு மற்றும் பந்துக்காய் செடியினுடைய இனத்தை சேர்ந்த மூலிகை தான் இது. இது எங்கே வளருது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மூலிகை செடியை வந்து நாம் பார்த்தது பாறைகள் நிறைந்த காட்டு ஆற்றினுடைய கரையோர பகுதியில், அதாவது காட்டாறு சமநிலத்தை அடையும் பகுதியில் பார்த்தேன். அதனால இது ஆற்று படுகைகளில் அதிகம் இருக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்ததுடைய அமைப்புன்னு பார்த்தோம்னா இது அதிகபட்சம் நாலு அடி வரைக்கும் உயரமா பல கிளைகளை விட்டு வளரக்கூடிய செடி இனம் தான். இதனுடைய தண்டு கரும்பச்சை நிறமானது. இந்த தாவரத்தினுடைய எந்த இடத்துல காயம் பட்டாலும் பால் வடியுது. இதனுடைய இலை வந்து செவ்வரளி இலை போல அதனுடைய வடிவத்தை ஒத்துள்ளது. இதனுடைய பூக்கள் வந்து சிவப்பும் மஞ்சளும் கலந்த ஐந்து இதழ்களை உடைய சிறு பூக்களாக உள்ளன. ஒரு பூங்கொத்தில் அதிகபட்சம் பதினைந்து பூக்கள் வரை காணப்படுகிறது. இதனுடைய காய்கள் ஊசி போல நுனி கூர்மையாக கள்ளிமுளையானின் காய்களை ஒத்துள்ளது. இந்த காயினுள் எருக்கு, பந்துக்காய் செடி, வேலிப்பருத்தி, வெப்பாலை போன்ற பால் வரக்கூடிய தாவரங்களில் இருப்பது போலவே பஞ்சுடன் கூடிய விதைகள் ஒரு உறை போல அடர்த்தியாக உள்ளன.
இந்த காய் முற்றி வெயிலில் வெடித்து சிதறி காற்றடிக்கும் போது பஞ்சுடன் கூடிய விதைகள் காற்றில் பரவி இந்த தாவரம் பல இடங்களிலும் முளைக்கிறது. இந்த செடியை பார்த்தவுடன் நமக்கு பந்துக்காய் செடிதான் ஞாபகத்திற்கு வருகிறது. அடுத்து இதனுடைய குணத்தை பற்றி பார்க்கலாம். இந்த செடியினுடைய பால் விஷத்தன்மை வாய்ந்தது என்பதால் இந்த செடியினுடைய எந்த பாகமும் நாம் சாதாரணமாக உண்ண தகுந்தது அல்ல என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த காகதுண்டி மூலிகையானது மூலம், வெட்டை நோய், குடல் புழு தொல்லை, காயங்கள், நுரையீரல் காசநோய், காய்ச்சல், கட்டிகள், கேன்சர், வயிற்றுக்கடுப்பு போன்ற பல நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. இதனுடைய பாலானது அதிக அளவு உட்கொண்டால் வாந்தியையும் பேதியையும் ஏற்படுத்தக்கூடியது. ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் உட்கொள்ள நேரிட்டால் சில நேரங்களில் மரணம் கூட ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதனால கைதேர்ந்த மருத்துவர் தவிர மற்றவர்கள் சுயமாக இந்த மூலிகையை உள் மருந்தாக உபயோகப்படுத்துதல் வந்து ஆபத்தை விளைவிக்கும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். இது ஆபத்தானது என்றாலும் இதனுடைய பூக்களின் அழகில் மயங்கி பட்டுப்பூச்சிகள் அதிகமாக இந்த பூக்களை தேடி வந்து அமர்கின்றன. இந்த செடியில் இனப்பெருக்கமும் செய்கின்றன. அடுத்து இதனுடைய மருத்துவ பகுதிக்கு செல்லலாம். இதனுடைய வேர் ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்து இதனுடன் சுக்கு ஒரு துண்டு, மிளகு பத்து, இது எல்லாத்தையும் ஒரு லிட்டர் நீரில் தட்டி போட்டு பாதியாக காய்ச்சி வடிகட்டி இதில் வேலைக்கு ஐம்பது மில்லி வீதம் குடித்து வர காய்ச்சல், வயிற்று கடுப்பு, நுரையீரல் காசநோய் போன்றவை சரியாகும். இதே கசாயத்தை மிளகு, சுக்கு இது இரண்டையும் போடாமல் வேரை மட்டும் காய்ச்சி ஆற வைத்து கண்களை கழுவி வர கண்களில் கிருமி தொற்று இருந்தால் சரியாகிவிடும். அடுத்து இதனுடைய இலைகள் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து சிறிது உப்பு, சிறிது நல்லெண்ணெய் மற்றும் சிறிது ரொட்டி இவற்றை ஒன்றாக சேர்த்து அரைத்து தடவி வந்தோம்னா தோலில் ஏற்படக்கூடிய கேன்சர் பாதிப்பு படிப்படியாக சரியாக ஆரம்பிக்கும். அடுத்து நம்ம காலில் உருவாகக்கூடிய ஆணி மற்றும் நம்ம தோலில் உருவாகக்கூடிய மருக்களுக்கு இதனுடைய பாலை தடவிட்டு வந்தோம்னா சரியாயிரும். இதனுடைய சமூலத்தை அரைத்து சாறு எடுத்து படர்தாமரை, புண்கள், தடிப்பு, தோல் அலர்ஜி இவற்றுக்கு தடவிட்டு வந்தோம்னா சரியாகும். இதனுடைய இலைகளை அரைத்து இதனுடைய சாறை காயங்களில் தடவினால் குணமாகும். இந்த மூலிகையை பொறுத்த வரைக்கும் உள் உபயோகத்திற்கு கவனமாக பயன்படுத்த வேண்டும். வெளிப்பூச்சு மருந்தாக பயன்படுத்துவதற்கு தடையில்லை.
இருப்பினும் சிறு குழந்தைகளுக்கு இந்த மூலிகையை பயன்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். பட்டுப்புழு வளர்ப்பவர்கள் மற்றும் தோட்டம் வைத்திருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த செடிகளை வேலி ஓரங்களில் வளர்க்கலாம். வீடுகளில் காம்பவுண்டு சுவர் ஓரங்களில் வெளிப்புறமாக வளர்க்கலாம். இதனுடைய பூக்கள் பார்ப்பதற்கு கண்ணை கவரக்கூடிய மிக அழகான தோற்றத்தை கொண்டிருப்பதால் நமது வீட்டிற்கு, தோட்டத்திற்கு மிக அழகை கூட்டி தரும் சக்தியுடைய இந்த பூவாக உள்ளது. இந்த காகதுண்டி மூலிகை எப்படி தன்னுடைய இனத்தை விருத்தி செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா, இதனுடைய தண்டுகளை ஒடிச்சு நட்டி வச்சோம்னா துளிர்த்து வளரும். அதே மாதிரி இதனுடைய விதைகள் வந்து காத்தில் பரவி பல இடங்களுக்கு இதனுடைய விதைகள் சிதறி விழுந்து மழைக்காலங்களில் அல்லது நீர் இருக்கக்கூடிய இடங்களில் வந்து தானாகவே இயற்கையாக முளைத்து வளர்கிறது. இந்த வீடியோவில் நம்ம எருக்கு, பந்துக்காய் செடி இவற்றினுடைய இனத்தை சேர்ந்த மூலிகையான காகதுண்டி மூலிகையை பற்றி அலசணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாம நம்ம அலசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபியூச்சரில் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு மூலிகை வீடியோக்களையும் நீங்களும் என்னோடு இணைந்து அலசுவதற்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். மீண்டும் இதை போன்ற ஒரு அருமையான, அபூர்வமான, அதிசயமான பல மூலிகைகள் அலசலோடு உங்களோடு இணைந்து அலசும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.